திருவாரூர் வர்த்தக சங்கத்தின் 70ஆம் ஆண்டு நிறைவை ஒட்டி 10 இணையர்களுக்கு நடத்தப்பட்ட திருமணத்தை மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் இணைந்து நடத்தி வைத்தனர். திருவாரூர் வர்த்தக சங்கம் தொடங்கப்பட்டு 70 ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி வர்த்தக சங்கம் சார்பில் பிளாட்டினம் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. விழாவில் 10 ஏழை இணையர்களுக்கு திருமணம், பொதுமக்களுக்கான மருத்துவ முகாம், இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. முதல் கட்டமாக திருவாரூர் வர்த்தகர் சங்க கட்டிடம் முன்பாக அமைக்கப்பட்டிருந்த திருமண அரங்கில் 10 இணையர்களுக்கு நடைபெற்ற திருமண விழாவில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் பங்கேற்று திருமணத்தை நடத்தி வைத்தனர். இதில் ஜோடிகளுக்கு தங்க தாலி, சீர்வரிசை மற்றும் ஒரு மாதத்திற்கான மளிகைப் பொருட்கள் உள்ளிட்டவை வர்த்தக சங்கத்தின் சார்பில் வழங்கப்பட்டது. இதில் வர்த்தக சங்க தலைவர் பாலமுருகன், பொதுச் செயலாளர் குமரேசன், பொருளாளர் ஆனந்த் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர்.
ஹலோ ஹலோ வர்த்தக
லாங்குனா இங்க இல்லப்பா, இங்க வா. ஏயா இல்ல எல்லாம் பண்ணிட்டு இருக்க. அண்ணா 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 அண்ணா, கழட்டு சார், கழட்டு சார். ஆ, அவ்வளோதான். ஏய் கேமரா பண்ணு, ஒரே செகண்ட். அவ்வளோதான்ப்பா.
விஜயபுரம் வர்த்தக சங்கத்தின் சார்பில் நடைபெறும் இந்த 10 இணையர்களுக்கான இணையேற்பு விழா நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து இந்த நல்ல நிகழ்விற்கு தலைமை பொறுப்பேற்று நிறைவாக தலைமை உரையாற்ற வருகை தந்துள்ள மாவட்ட ஆட்சியர் அவர்களே மற்றும்.
கலந்து கொள்வதில் நான் மிக பெருமை அடைகிறேன். இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய சங்க உறுப்பினர்கள், தலைவர்கள், இந்த விழாவை முன்னிட்டு நடைபெறுகின்ற இந்த 10 திருமண ஜோடிகளுக்கும் ஜோடிகளினுடைய உறவினர்கள்.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.